என் செல்லக் குழந்தையே இன்று இரவே இந்த வராகி வாக்கினை நீ கேட்டுவிடு ஏனென்றால் இன்று இரவுக்குள்ளேயே ஒரு மிக பெரிய மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன் என் தங்கமே மிக பெரிய மாற்றம் நடக்கப் போகின்ற இரவு இது என்றால் நாளைய விடியலில் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடப்பது உறுதியாகிவிட்டதல்லவா நாளைய விடியலில் அப்படி என்ன நடக்கப் போகின்றது என் தங்கமே சித்திரை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளைய விடியல் உனக்கான வெற்றி விடியலாக இருக்க போகின்றது என் குழந்தை நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்கப் போகின்றாய் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இன்னமும் உனக்கு கிடைக்காமல் அங்கே தாமதமாகிக் கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நாளைய விடியலில் அம்மா முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடப் போகின்றேன் என் தங்கமே நீ நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணி நாளைய விடியலை நல்லபடியாக தொடங்க வேண்டும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ உறுதியாக எண்ண வேண்டும் உன்னுடைய மனநிலையில் எந்த அளவிற்கு நீ உறுதியோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ வேண்டியது எல்லாமே உன்னை வந்து சேரும் என் பிள்ளை மாற்றம் ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் மாறாத விஷயமாக இருக்கிறது என்று எண்ணுகின்றாய் அல்லவா அதை நீ உறுதியாக நம்பவும் செய்கின்றாயல்லவா அப்படியானால் மாற்றங்களை கண்டு பதறாமல் எல்லாமே நமக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு நாளைய விடியலை வெற்றி விடியலாக என் பிள்ளை தொடங்க வேண்டும் அதற்கு இன்று இரவே உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை அம்மா நடத்தி கொடுக்க வேண்டும் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இன்று இரவே முடி கட்டினால் மட்டும்தான் நாளைய விடியலை உனக்கான சந்தோஷமான விடியலாக உன்னால் எதிர்கொண்டு நாளைய நேரத்தை நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள முடியும் என் பிள்ளை மனதிற்குள் உனக்கு இந்த வராகி தருவாள் என்கின்ற எண்ணம் உறுதியாகி விட்ட பிறகு அம்மா எப்பொழுதும் உன்னை விட்டு ஒரு நொடி கூட விலகிச் சென்று விட மாட்டேன் நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நான் உனக்கு சாதித்து கொடுப்பேன் உன் வாழ்க்கைக்கு உனக்கானது என்று நான் கொடுக்க நினைப்பது எல்லாமே உன்னை வந்து நாள்தான் நாளைய விடியல் அதற்கு இன்று இரவு என் பிள்ளை உனக்கான கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து நீ விடுபட்டு வெளியில் வர வேண்டும் நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளும் இப்பொழுது சரியாக இருக்கின்றது நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்வார்கள் என்று நம்பினாயோ யார் உனக்கு எந்த உதவிகளும் செய்யாமல் உன்னை கைவிட்டார்களோ அவர்களை எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொண்டு அந்த இருந்து நீ போகின்றாய் உண்மையை புரிந்து கொண்டு உண்மையை உணர்ந்து கொண்டு நல்ல சூழ்நிலையில் நீ நல்லவர்களோடு இனி உன்னுடைய வாழ்க்கையில் தொடரப்போகின்றாய் என் தங்கமே இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உணரப்போகின்ற நாள் வந்துவிட்டது சித்திரை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையானது பல அற்புதத்தை உன் கண்முன்னை நடத்தி போகின்ற நாளாக இருக்கப் போகின்றது என் தங்கமே எல்லோருடைய மனநிலையையும் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் உன்னுடைய மனநிலையை நீ இழக்க நேரிடும் அடுத்தவர்களைப் பற்றி நீ ஒவ்வொரு விதமாக யோசிக்க நேர்ந்தால் உன்னுடைய யோசனைகள் உன் வாழ்க்கையில் மங்கிவிடும் என்பதனை முதலில் புரிந்துகொள் உனக்கானது என்ன உன் வாழ்க்கைக்கானது என்னவென்பதை மட்டும் நீ முதலில் தீர்க்கமாக யோசிக்க தொடங்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை தேடி தானாகவே நடக்க தொடங்கும் என் குழந்தை நீ இந்த தாயின் வாக்கினை கேட்கும் பொழுது என்ன நினைக்கின்றாய் இன்று இரவையாவது நாம் சந்தோஷமாக கடக்க வேண்டும் நமக்கான உறக்கம் நமக்கு நிம்மதியாக வரவேண்டும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கென்று தேடுகின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் எத்தனையோ மாற்றங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இன்னமும் மீதி இருக்கின்ற நாட்களில் நமக்கு சந்தோஷத்தை நம் தாயா நமக்கு கொடுப்பாளா என்று என் பிள்ளை நினைக்கின்ற நேரம் அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை ஓடோடி வந்து கொடுத்து விடுவேன் என் தங்கமி முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக உன் மனதிற்குள் கொண்டு வா இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்ன இல்லை என்பதை தெளிவாக உனக்குள் கொண்டு வா இந்த வாழ்க்கை உனக்குள் எதை தர நினைக்கின்றதோ அதை அடைவதற்கு மட்டும் நீ முயற்சிகளை செய்துவிட்டாலே போதும் கிடைக்காத விஷயத்தின் மீது உனக்கிருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நீ குறைத்து கொண்டால் போதும் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் கிடைப்பது எல்லாம் சந்தோஷம் அடைவதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும் இந்த வராகி இந்த இரவில் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரமானது உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நேரமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நீ எத்தனை மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருந்தாய் உன்னுடைய மன அழுத்தம் சற்றாவது குறைந்திருக்கின்றது இந்த தாயானவள் என் வாக்கின் மூலமாக என்பதை மட்டும் நீ எனக்கு தெரிவித்து விட்டால் அதுதான் இந்த வராகி புரிந்திருக்கின்ற மிகப்பெரிய சாதனையாகும் என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கு எந்த நேரத்தில் ஆறுதல் தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தில் அம்மா உன்னை தேடி ஓடோடி வருகின்றேன் அல்லவா என் பிள்ளையே நீ சில விஷயங்களை சரியாக உணர்ந்து கொள்ள தொடங்கி இருந்தால் உன் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் உனக்கு இல்லாமல் போயிருக்கும் எல்லா விஷயங்களை அடைவதிலும் அவசரம் காட்டுவதும் என் பிள்ளை உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களின் மீது நீ அதிக போராட்டங்களை போராடுவதும் தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றது என் தங்கமே இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்று நினைத்துக்கொண்டே ஒவ்வொரு நொடியையும் கடக்காதே என்ன நடந்தாலும் அதை நாம் பார்த்து கொள்வோம் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் நீ வைத்து கொண்டால் போதும் என் பிள்ளையே நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் இனிமேல் சர்வ நிச்சயமாக நடக்க தொடங்கும் அதிகமாக யோசிக்காமல் சிந்தனைகளை அதிகமாக சிதறவிடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை மட்டும் நீ நம்பினால் போதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் உனக்கு தெளிவை கொடுத்துவிடும் என் குழந்தை அம்மாவை மனதார நினைத்துக்கொள் கஷ்டங்கள் வரும் பொழுது இந்த தாயா என்னை நோக்கி உன்னுடைய சிந்தனைகளை செலுத்து எப்பொழுதுமே நேர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான் உனக்குள் இருக்க வேண்டும் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வந்துவிடக்கூடாது அடுத்தவர்களினுடைய எல்லாம் ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வராதே யார் என்ன சொன்னால் நமக்கென்ன நம் வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நம்பிவிட்டால் போதும் தெய்வத்தின் மீது அன்பு கொண்ட உனக்கு தெய்வம் உதவாமல் போய்விடுமா தெய்வமே கதி என்று இருக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தெய்வங்கள் ஓடி வந்து உதவி செய்துவிட மாட்டார்களா என் தங்கமே இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னால் இனிமேல் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் எதற்காக நம் அம்மா நம் வாழ்க்கையில் இதனை தந்தாள் என்று இனியும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் அம்மா உன் கண்ணீரை நிச்சயமாக துடைக்கின்றேன் நீ எப்பொழுதுமே வேதனையில் இல்லாமல் மன நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்பதனை உன் தாயானவள் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக என்னுடைய பல செயல்களின் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றேன் என் நேரமும் உனக்கான பொன்னேரமாக மாறும் என்கின்ற தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் என் பிள்ளை ஒவ்வொரு நொடியையும் கடந்து வா நான் இருக்கும் வரை என்றுமே உனக்கு வெற்றிதான் என் செல்ல குழந்தைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே புளமையாக கிடைக்கும்